வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் ஆறாம் வகுப்பு அறிவியலில் இரண்டாம் பாகமான பன்னாட்டு அலகுமுறை பற்றி காண்போம். முதலில் பன்னாட்டு அலகுமுறை என்றால் என்ன? ஒரே மாதிரியான அளவீட்டு முறைக்காக உலகம் முழுவதும் உள்ள அறிவியல் அறிஞர்கள் பொதுவான அலகுகளை ஏற்றுக்கொண்டனர். இந்த முறையானது பன்னாட்டு அலகுமுறை அல்லது எஸ்ஐ அலகுமுறை எனப்படுகிறது. அளவீடுகளும் அதன் எஸ்ஐ அலகுகளையும் பற்றி பார்ப்போம். நீளம் மீட்டர், நிறை கிலோகிராம், காலம் வினாடி, பரப்பளவின் அலகு மீட்டர் ஸ்கொயர், பருமனின் அலகு மீட்டர் கியூப். இதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியவை மீட்டர், லிட்டர், கிராம் ஆகியவை அடிப்படை அலகுகள் ஆகும். அளவீடுகளை எப்படி துல்லியமாக அளவிடல் வேண்டும்? அளவிடுதல் என்பது எப்பொழுதும் துல்லியமாகவும் அதை கண்டறியும் அணுகுமுறை சரியானதாகவும் இருத்தல் வேண்டும். ஒரு குண்டூசியின் நீளத்தை அளவுகோலை பயன்படுத்தி அளத்தல் பற்றி காண்போம். முதலில் குண்டூசியின் தலைப்பகுதியை அளவுகோலின் சுழியில் பொருத்துமாறு வைத்தல் வேண்டும். முழுமையான சென்டிமீட்டர்களின் எண்ணிக்கையை கணக்கிடவும். பிறகு மிகச்சிறிய பிரிவுகளை மில்லிமீட்டரில் கணக்கிடவும். எப்பொழுதும் சுழியில் இருந்து அளவிட ஆரம்பிக்கவும் என்பதை தெளிவில் கொள்ளவும். ஆகவே இதனை அளவிடும்போது அதன் நீளம் இரண்டு சென்டிமீட்டர் மூணு மில்லிமீட்டர் ஆகும். அடுத்ததாக நாம் இடமாற்று தோற்றப்பிழை என்றால் என்ன என்பதை அறிவோம். ஒரு பொருளின் தோற்ற நிலையை இருவேறு பார்வை கோடுகளின் வழியே நோக்கும்போது ஏற்படுவதை அளவீட்டு மாறுபாடு அல்லது இடமாறு தோற்றப்பிழை என்போம். படத்தில் காட்டியவாறு கீழ்நோக்கி செங்குத்தாக பார்ப்பதன் மூலம் இடமாறு தோற்றப்பிழையை தவிர்க்கலாம். படத்தில் காணுமாறு பி என்ற நிலையில் உள்ளவாறு அளவிடல் வேண்டும். ஏ மற்றும் சி நிலைகளிலிருந்து எடுக்கப்படும் அளவுகள் வேறுபடலாம். ஆகவே நம் கண்ணின் நிலை எப்பொழுதும் சரியாக இருத்தல் வேண்டும். இவ்வாறு அளவீடுகளை நாம் தெளிவாக அளவிடுதல் வேண்டும். மீண்டும் அடுத்த பகுதியில் காண்போம். நன்றி.